சதுரகிரி மலையில இருக்க சிவன் நம்ம வேலூர்லயே இருக்கா?
அட ஆமாங்க, வேலூர்ல இருந்து இருபத்தொரு கிலோமீட்டர்ல கன்னியம்பாடி அடுத்த கீழ் அரசம்பட்டு சிங்கிரி கோவில் காட்டுக்குள்ள இருக்கிற ஸ்ரீ ஜலகண்ட ஈஸ்வரி அம்மன் ஆலயத்துக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். பல தலைமுறைகளை கொண்ட திருத்தலமா இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. சிங்கிரி கோவிலே எங்க காரை பார்க் பண்ணிட்டு இங்க இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் மலைக்கு மேல அடர்ந்த காட்டுக்குள்ள ட்ரெக்கிங் பண்ணி போற மாதிரி இருக்கும். போற வழி முழுக்க ஒத்தையடி பாதையும் பெரிய பெரிய பாம்பு புற்றுகளையும் உங்களால இங்க பார்க்க முடியும். வழி மாறாம இருக்க இங்க பைரவரே நாய் ரூபத்துல வந்து நமக்கு வழி காட்டுறது ஒரு அதிசயம் அப்படின்னு சொல்வேன். மலை ஏறினதும் ஒரு அமைதியான அழகான சூழல்ல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. சித்தர் பலர் தவம் இருந்ததா முன்னோர்களால அறியப்படுற இந்த மலையில பஞ்சத்தல வாடிய பக்தர்களுக்கு படி அளந்துட்டு பார்வதியும் பரமசிவனும் ஓய்வெடுக்க கால் பதித்த மலையாவும் கருதப்படுது. அம்மன் சன்னதிக்கு பின்புறத்துல சிவபெருமான் கால் பதித்து லிங்கமா காட்சியளிக்கிறத பார்க்க ஆயிரம் கண் இருந்தாலும் பத்தாது. இந்த சன்னதிக்கு வடக்குல எப்போதும் வற்றாத ஒரு அதிசய புனித நீரூற்று இருக்கு. இந்த நீர் பால் வடிவத்துல இருக்கிறது இன்னொரு அதிசயம் அப்படின்னு சொல்வேன். இங்க இருக்கிற கல்வெட்டுல இந்த கோவிலை பத்தின முழு விவரமும் இருக்கு. பதிமூணு மலைகளோட உச்சியை ஒன்று சேர தரிசனம் பண்ற இந்த கோவில் நீங்களும் வாய்ப்பு கிடைச்சா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு முறையாவது போய் விசிட் பண்ணி பாருங்க.
நீங்களும் என்ன மாதிரி ஒரு சிவன் பக்தரா இருந்தா பேஜை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.